ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சுமதிங்க.
நான் தான் உங்க கீர்த்திங்க. நான் தான் உங்க நவந்திங்க.
அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்க.
நான்
கீர்த்தி, ஏன் கீர்த்தி நீ ஸ்கூலுக்கு போகல?
ஹாய். ஒன்றும் இல்லை.
வாரத்தில் ஒரு நாள் உடம்பு சரியில்லாமல் இருக்கு ஆயிடுது, வாரத்தில் ஒரு நாள் கட் அடிக்கிறது, இதெல்லாம் வந்து எங்கள் கீர்த்தினால் மட்டும்தான் முடியும். நவந்தி குட்டி, ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்றது நாலு மணிக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, பாப்பாவை பெரிய பாப்பாவும் தூங்கிட்டா, சின்ன பாப்பாவும் தூங்கிட்டா. பெரிய பாப்பாவுக்கு ம் எனக்கு வாயை பொழக்குது. பெரிய பாப்பாவுக்கு பார்த்துட்டிங்கன்னா பாவம் மூக்கு அடைச்சிருச்சு, சளி. அவளுக்கு காலையில் காய்ச்சல், அதனால அவள் எந்திரிக்கவே இல்லை. ஒம்பது மணிக்கு தான் எந்திரிச்சா. அப்புறம் எப்படி ஸ்கூலுக்கு அனுப்புறது? முடியலம்மா என்னால் அப்படின்னுச்சு. ஒரு பெண்ணோட மனசு ஒரு பெண்ணுக்கு தானே தெரியும், அதனால என் பிள்ளையோட மனசு எனக்கு தானே தெரியும் அப்படின்னு சொல்லி சரி இருந்துட்டு போட்டு விடு அப்படின்னு விட்டேன். அது வாரத்தில் ஒரு நாள் எப்படியும் கட்டடிப்பா, சரி போனால் போதுன்னு சொல்லிட்டு விட்டேன். அப்புறம் ரெண்டு பேரும் பார்த்துட்டிங்கன்னா, சின்ன பாப்பா தூங்கும்போது பெரிய பாப்பாவையும் தூங்க சொல்லிட்டேன். ஏன்னா கொஞ்சம் பீஸ் வந்துச்சுங்க. அதை நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் வேலை சரியா இல்லைன்னு. அப்போ இந்த ரெண்டு நாளாக தான் கொஞ்சம் பீஸ் வந்துச்சு. சரி தைக்கலாமேன்னு சொல்லி தைச்சிட்ருக்கிறேன். இந்த ரெண்டு மூணு நாளாக ஓன் வாய்ஸ் போட முடியல, என் செல்லு ரிப்பேர் ஆயிடுச்சு. கொடுத்த பக்கம் என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, லாக் எடுக்கிறேன்னு சொல்லி தள்ளி தள்ளி இருபத்தி ரெண்டு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் லாக் பண்ணி விட்டுட்டான் மகராசன். அதுவும் போச்சு. லேடிஸோட செல்லை நோண்டுறதுக்கு அடுத்த ஆம்பளைக்கு என்ன ஒரு ஆர்வம், என்னத்தை சொல்கிறதுனே எனக்கு தெரியல. வாழ்த்துக்களடா மவனே அப்படின்னு சொல்லிட்டு மூவாயிரத்தி ஐநூறுரூவா ஆச்சு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த செல்லு நம்ம இப்போ சார்ஜ் மாத்திரமில்ல, அந்த போர்டு போயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு அது மாத்திரக்கு மட்டும் மூவாயிரத்தி ஐநூறுரூவா தண்ட செலவு வச்சிருச்சு என் செல்லு. சரி, ஏன்னா அந்த செலவு வச்சதுக்கு காரணமே என் சின்ன மக தான். எப்படி நிற்கிறான்னு பாருங்க. ம் பார்த்துக்கிறான். இது என் பெரிய பொண்ணு, என் அருவுக்குட்டி. என் ரெண்டும் சொத்து. இதை விட சொத்து எனக்கு வேற என்ன வேணும்? என் குழந்தைகளை நான் நல்லா பார்த்துக்கினாவே போதும். ஏத்தங்க அம்மா நல்லா பார்த்துக்கிறேன்னா உங்களை வாயை திறந்து சொல்லுடி.
ம் நல்லா தான் பார்த்துக்கிறேன்.
அப்படியே இவ்வளோ ஷெழுப்பாக சொல்கிறேன்.
உடம்பு முடியல,
ஓ முடியலையா, அதனால அப்படி சொல்கிறாங்களாம். அதையெல்லாம் முதல்ல அம்மா குறைக்கணும். பா,
கொசு தொல்லை தாங்க முடியல.
நான் உடம்பு குறைக்கிறேனாவே ஆள் ஆளுக்கு இப்படிங்கிறீங்க, கொசு தொல்லை கொசு தொல்லை. உடம்ப குறைச்சி ஸ்லிம் ஆகி காட்டுறேன்.
தண்ணியில எழுதி வைக்கவும்.